பேராபத்தில் சிக்கி நூலிலையில் உயிர் தப்பிய அனுபவம் இருக்கிறதா? நண்பர்களே, தோழர்களே, சுமார் 6 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் என்னும் இனிய விபத்தில் சிக்கிக்கொண்டு எனது இதயத்தை பறிகொடுத்து பதிலாக வேறு ஒரு இதயம் பொருத்தி கொண்டு வாழ்கிறேன். அந்த இதயத்தை கொடுத்தவர் எனது மனைவி. அந்த மேகலை, மணி மேகலையின் பெயர் இதய கொடையாளி, இதய தேவி என்று அலைபேசியில் பொருத்தியிருக்கிறேன். அந்த விபத்தை பற்றி பேச நான் இங்கு வரவில்லை. உலகின் 7 அதிசயங்களை தாண்டி மாபெரும் அதிசயம் அன்றாட வாழ்க்கையில் நடைபெறும் பிறப்பு. இந்த உலகத்தில் வரவிருக்கும் ஒவ்வொரு குழந்தையின் வரவும் மாபெரும் அதிசயம். விஞ்ஞானம் ஆயிரம் ஆயிரம் விளக்கங்களை கொடுத்தாலும் இந்த பிறப்பின் விந்தை உருக்குலையாமல் அப்படியே இருக்கிறது. எல்லாருக்கும் இடம் இருக்கு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல ஒரு நல்ல உள்ளம் படைத்த யாராவது உங்களுக்கு தெரியுமா? வாங்க, எல்லாருக்கும் இடம் இருக்கு, வாங்க வாங்க. அப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் நம்ம ஊர்ல இருக்க share auto driver தாங்க. அந்த ஓட்டுநர் தாங்க. யாரையாவது விட்டுட்டு போவாங்களா? அப்படிதான் ஒரு இருட்டும் வெளிச்சமும் கலந்த ஒரு மாலை வேளையில நானும் எனது நண்பனும் ஷேர் ஆட்டோவில் பயணிக்கிறோம். பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு தான் முன்னாடி சீட்டில் உட்காரணும்னு ரொம்ப ஆசை. பக்கத்தில் நண்பன், ஓட்டுநர், நண்பன், நான் உட்காந்துருக்கேன். ஜன்னலோரம் உட்காந்துட்டு இருக்கும்போது நமக்குன்னே வருவாங்க. ஒரு 100 மீட்டர் பயணம் செய்த ஒரு முதியவர் வராரு. நான் இறங்கி அந்த முதியவருக்கு இடம் கொடுக்குறேன். வண்டி அப்படி இளையராஜா பாடலோடு சேர்ந்து அப்படி போயிட்டு இருக்குது. அடுத்தது நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான் உலகத்துக்கே பிடிக்காத. ஒரு 20 வயது நிரம்பிய ஒரு பாலகன், ஒரு தம்பி கையை காமிக்கிறாரு, வராரு. முன் சீட்ல நான் அப்படி ஜம்முன்னு போயிட்டு இருக்கும் பொழுது, தம்பி இடம் இல்லப்பா, பின்னாடி போப்பா அப்படின்னு சொல்றேன். இங்கே இருந்து ஒரு குரல், என்ன சின்ன தம்பினே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்கண்ணே, அட்ஜஸ்ட்மெண்ட் தானே வாழ்க்கை, எனக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கிறது உங்களுக்கு அவ்வளவு பொறுப்பு இல்லையா அப்படின்றார். அப்படிங்கிற தத்துவத்தை கடுப்புல காதுல ஏத்தி இறங்கி இந்த தம்பிக்கு இடம் கொடுத்து, நீ ஏறா, நான் கதவுல உட்கார்றேன். ஏன்னா ஷேர் ஆட்டோல அவ்வளவுதான் இருக்க முடியும். அவரு அந்த தம்பி, அண்ணே நான் கதவுல உட்காந்து பழகிட்டேன், அதனால நீங்க உள்ள போங்க, நான் ஏறிக்கிறேன். அப்படியே ஏற இறங்க பார்த்து ஏறி உட்காந்துட்டேன். அவரு கதவுல உட்காந்துருக்கிறார். ஷேர் ஆட்டோல பார்த்துருப்பீங்க, 3 சக்கரம் இருக்கும், ஒரு சக்கரம் பின்னாடி 2. இந்த வேகத்தடையில வண்டி ஏறும் பொழுது முன்னாடி இருக்கிற சக்கரம் மெல்லமா இறங்கும், மென்மையா இறங்கும். பின்னாடி சக்கரம் ஏறும் போது அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கும் சக்கரத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஓட்டுவாங்க. அதனாலதான் நிறைய ஆட்டோல பிரசவத்திற்கு இலவசம்னு போட்டுருவோம். வண்டி 2 வேகத்தடையை தாண்டி போகும் பொழுது முன்னாடி ஒரு குட்டியான வருது. அதாங்க சின்ன லாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குட்டியான வருது. இந்த நல்ல உள்ளம் படைத்த ஆட்டோ ஓட்டுநர் என்ன பண்றாரு, வழி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே சாலையில இருந்து இறங்குறாரு.
சாலையிலேருந்து இறங்கும் போது முன்னாடி உள்ள சக்கரம் இறங்கிடுச்சு, பின்னாடி உள்ள அந்த இடது பக்க சக்கரம் இறங்கிடுச்சு. ஒரே ஒரு சக்கரம் மட்டும் மேலே நிற்குது. இந்த சர்க்கஸ்ல எல்லாம் வண்டி சரியா ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வண்டி இப்படி சரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்குது. பேருந்துல எல்லாம் போட்டிருப்பாங்க, விபத்தை தவிர்க்க 10 மீட்டர் இடைவெளி தேவை. வாகனத்துக்கு நடுவில் 10 மீட்டர் இடைவெளி கொடுப்போமான்னு தெரியாது. ஆனா சாலைக்கும் பள்ளத்துக்கும் அந்த தரைக்கு நடுவில் 10 மீட்டர் உயரம் இருக்கும் நம்ம ஊர்ல. வண்டி சரிவா போயிட்டு இருக்குது. நான் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன், தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கேன், நண்பன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஒரு நேரத்துல எனக்கு தெரியுது வண்டி எங்கேயோ கவிழ போகிறது அப்படின்னு. கண்ண நேரத்துல கண்ணிமைக்கிற நேரத்துல வண்டி அப்படியே கவிழுது. இதை எதிர்பார்த்து கொண்டிருந்த நான் உடனே அந்த ஸ்டீரிங் வீல் சொல்லக்கூடிய அந்த வட்டை பிடிக்கிறேன். ரெண்டாவதாக உட்கார்ந்துட்டு இருக்கேன், டக்குன்னு அதை போயிட்டு பற்றி கொள்கிறேன். வண்டி குடை சாகிறது. என் கண் முன்னே எனது நண்பனும் அந்த முதியவரும் அப்படியே சீட்டிலே சறுக்கி கீழே விழுகிறாங்க. ஆட்டோ டிரைவர் தப்பித்து விட்டார். எதிரே வந்த வாகனம் நிற்கவில்லை. நான் வட்டை பிடித்து கொண்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் வண்டியில் உள்ள எரிபொருள் கொட்டுகிறது. வட்டை பிடித்து கண்ணாடியை மிதிக்கிறேன் வெளியே வருவதற்காக. எந்த பயனும் இல்லை. தம்பி என்னை மிதிக்காதீங்க வலிக்குது, தம்பி என்னை மிதிக்காதீங்க வலிக்குது, காப்பாத்துங்க. முதியவரின் குரல், நண்பனின் குரல் என்னன்னு தெரியல. வெளியே இருந்து ஒரு பெண்மணி இந்த குரலை கேட்டு பின்னே உள்ள பெண்கள் கூட்டம், குழந்தைகள் கூட்டம், என் காதில் என் வாழ்வில் முதல் முறையாக மரண ஓலங்களை கேட்ட நாள். வெளியே இருந்த பெண்மணி அந்த கண்ணாடியை உடைக்க முயல்கிறார், முடியவில்லை. துரிதமாக செயல்பட்ட அந்த பெண் கையில் ஒரு கல்லை எடுத்து அந்த ஆட்டோ கண்ணாடியை உடைக்கிறார். கல் கண்ணாடியை உடைத்து முதியவரின் மண்டையை பிளந்து இரத்த ஓட்டத்தில் அவர் அழுகிறார், துடிக்கிறார். அதை பொருட்படுத்தாமல் முதியவரை வெளியேற்றி நண்பனையும் வெளியேற்றினார் அந்த பெண்மணி. நான் தொங்கிக் கொண்டே இருக்கிறேன், தம்பி என்ன செய்வதென்று தெரியாமல். வெளியே சென்ற எனது நண்பன் உறைந்து நிற்கிறான். நான் என்னை பிடித்து வெளியே அனுப்புகிறான் எனது நண்பன். நான் வெளியே வந்து பார்க்கும் பொழுது இந்த தம்பியின் நிலை, உடல் மட்டுமே உள்ள அந்த தம்பியின் மண்டை நான் இருந்த இடத்தில், இன்னும் சொல்ல போனால் நான் இறக்க வேண்டிய இடத்தில் அந்த தம்பி மண்டை பிளந்து சிதறி முகம் கை எல்லாம் உருக்குலைந்து கிடக்கிறது. ஒவ்வொரு நாளும் இதை நினைக்கும் பொழுது எனது மனம் அதிர்ந்து கொண்டே இருக்கும். எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தோம்? யார் இவன்? நான் இறக்க வேண்டிய இடத்தில் எனக்காக பரிதாபமாக உயிரிழந்து நிற்கிறான். எதை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம்? எதற்காக இந்த வாழ்க்கை தொடங்கப்பட்டது? இவர்களின் பெற்றோர் என்ன, யார்? எதற்காக இந்த குழந்தையை 20 வருடம் சீராட்டி பாராட்டி வளர்த்திருப்பார்கள்? எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம்? அந்த பயணத்தின் பொருள் என்ன? நாம் முன்னாடி உள்ள வாழ்வு சீரழிந்து கிடக்கிறது, கவனிப்பாரற்று கிடக்கிறது. நாம் முன்னோக்கி போகிறோம். இதுதான் முரண்.